இந்த வீடியோ பார்த்துட்ருக்கக்கூடிய ஒவ்வொரு திருமணமான பெண்களுக்கும் அடுத்தவங்க முன்னாடி நல்லா வாழணும், மற்றவங்க முன்னாடி கௌரவமாக வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். ஆசை மட்டும் இருந்தால் போதாதுங்க, ஒரு சில குணங்களையும் நாம் மாற்றிக்கணும். அப்போ தான் நம்ம லைஃப்பில் ஜெயிக்க முடியும் ஆசைப்பட்ட மாதிரி. உண்மையிலேயே நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய 5 விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தலையில் மிளகா அரைச்சி ஒரு வேஸ்ட் பொருளாக தான் நம்மளை ஃபேமிலியில் வச்சுருப்பாங்க. ஒரு பெண்ணுக்கு வந்து திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க பெரியவங்க எல்லாம் சேர்ந்து அப்படின்னா கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாம் கொஞ்சம் நல்ல புத்திமதி, கொஞ்சம் அட்வைஸ் எல்லாம் சொல்லி அனுப்புவாங்க இல்லையா? நீ போகிற இடத்துல ஹஸ்பண்ட் வீட்டில் மற்றவங்க எல்லாருக்கிட்டேயுமே நீ நல்லா அன்போடு இருக்கணும், எப்போதுமே நல்லா நேர்மையாக இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது, உண்மையை தான் பேசணும். கடினமான சூழ்நிலையில கூட எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும், எவ்வளவு குடும்பத்தில் பிரச்சனைகள் வந்தாலும் நீ பொறுமையாக தான் நடந்துக்கணும், எல்லாருக்கும் கீழே தாழ்ந்து தான் நீ போகணும், அவங்கள எதிர்த்து யாரையும் பேசக்கூடாது, மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே நீ நல்லா உதவி செய்யணும், நல்லபடியாக பேசணும், நல்லபடியாக நடந்துக்கிடணும், எல்லாருக்கும் மேலே நல்லா அக்கறை எடுத்து வீட்டு வேலைகளெல்லாம் நீயே வாலண்டரியாக செய்யணும், அந்த மாதிரி நல்ல அட்வைஸ் எல்லாம் பண்ணி அனுப்புவாங்க இல்லையா? உண்மையிலேயே இந்த 5 விஷயங்களையும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய பெண்கள் வந்து கண்டிப்பாக குடும்பத்தில் கஷ்டப்பட தான் செய்வாங்க. ஒரு சில பெண்கள் வந்து லைஃப்பில் முன்னேறாமல் எல்லா கஷ்டத்தையும் தனக்குள்ளேயே வச்சுட்டு 4 சுவருக்குள்ளே முடங்கி போகிறதுக்கும் ஒரு காரணம் இந்த பெரியவங்க சொல்கிற அட்வைஸை அப்படியே கேட்டு நடக்கிறது தான் ஒரு காரணம். எப்போ பாரு இந்த பெரியவங்க எல்லாம் சரி அனுபவத்தினால எக்ஸ்பீரியன்ஸ்னால சொல்கிறாங்கன்னே நம்ம வச்சுக்கலாம். சரி நீ பொறுத்து போ, யார் என்ன சொன்னாலும் நீ கொஞ்சம் தாழ்ந்து போ, நீ பொறுத்து போ, நீ பொறுத்து போ அப்படின்னே நம்மக்கிட்ட மறுபடியும் மறுபடியும் அந்த அட்வைஸை கொடுப்பாங்க. எவ்வளவு தான் பொறுக்க முடியும் இல்லையா? ஒரு பூமாதேவி, பூமி தாய் கூட ஒரு அளவுக்கு தான் மனுஷனோட சிரமங்களையும் கொடுமைகளையும் பொறுத்துக்கிறது. அளவுக்கு அதிகமாகும்போது என்ன பண்ணுது, அதுவே நிலநடுக்கத்தையும் சுனாமியையும் எரிமலைகளையும் உமிழ்ந்து தள்ளுது இல்லையா? அதை மாதிரி தான் ஒரு அளவுக்கு தான் நம்மளும் பொறுமைசாலியாக இருக்கணும். அதுக்கு மேலே நம்மளால் பொறுக்க முடியலைன்னு வைங்களேன், அந்த குடும்பத்தை விட்டே வெளியே வந்துடணும். அடுத்தது எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், பாசமாக இருக்கணும். பெண்கள் அப்படின்னாலே எல்லாருக்கிட்டையும் பாசமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். அதுதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி பெண்ணுன்னா பொறுமைசாலி, பூமாதேவி மாதிரி பொறுத்து இருக்கணும் அப்படின்னுட்டு. அடுத்தவங்க மேலே பாசத்தினால அவங்க நம்மளுக்கு ஏதாவது தவறுகள் செஞ்சாலும், நம்மக்கிட்ட சண்டைகளுக்கு வந்தாலும் நம்ம அவங்களுக்கு மேலே பாசம் காமிச்சா அவங்க திருந்திடுவாங்க, அந்த மாதிரி பேசுவாங்க. அது யாராக வேணா இருக்கலாம், புருஷனாக இருக்கலாம், இல்லை குழந்தைங்களா இருக்கலாம், இல்லை கூட பிறந்தவங்களா இருக்கலாம். அவங்களும் நம்ம மேலே கொஞ்சமாச்சும் பாசம் வைக்கணும். அப்போ தான் அந்த பாசமும் பாசமும் ஈக்குவலாக போகும் இல்லையா? அதை விட்டுட்டு நம்ம மட்டுமே பாசத்தை கொட்டி கொட்டி வச்சுருந்தா தேவையில்லாத இடத்துல கொட்டப்படுற குப்பை மாதிரி தான். நம்ம ஒரு அன்பு ஒருத்தங்க மேலே காமிக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல வேல்யூ இருக்கணும், மதிப்பு இருக்கணும். இல்லை அப்படின்னா அது நம்ம வேஸ்ட்டாக கொட்டக்கூடிய குப்பைக்கு சமம் தான் இல்லையா? அடுத்தது மூணாவதாக பார்த்தீங்கன்னா, கை குழந்தைய வச்சுட்டு இருக்கக்கூடியவங்கள்ட்ட ஒரு கூட்டமே வரும், ஒரு கும்பலே வரும். எப்படின்னா, நான் எல்லாம் குழந்தைய கையில் வச்சுட்டு இருக்கும்போது, கை குழந்தைய வச்சுட்டு இருக்கும்போது அவ்வளோ வேலை செய்வேன் சரிம்மா, யாரையுமே எதிர்பார்க்காம எல்லா வேலைகளையும் நானே செய்வேன். குழந்தையும் பார்த்துப்பேன், வீட்டு வேலைகளையும் செய்வேன், எல்லா வேலைகளையும் நானே செஞ்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமை பேசுவாங்க. ஆனால் உண்மையிலேயே விசாரித்து பார்த்தா அவங்க கை குழந்தைய வச்சுருக்கும் போது எந்த இடத்துல இருந்தாங்க, எப்படி குழந்தைங்கள வளர்த்தாங்க, யாரை உதவிக்கு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னு வைங்களேன், அவங்கள விடவும் 100க்கு 150% நம்ம கரெக்டாக பர்ஃபெக்டாக குழந்தைங்களையும் வச்சுட்டு வீட்டு வேலைகளையும் செஞ்சிட்ருப்போம். இந்த கை குழந்தைங்கள வச்சுருக்கவங்க யார் பேச்சையுமே ஃபஸ்ட்டு கேட்கக்கூடாது. நமக்கு எது சரின்னு படுதோ அதை பார்த்து நம்ம செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம குழந்தைங்கள நல்லபடியாக பார்த்துக்கிட்டு நம்மளுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ, நம்மளால் செய்ய முடிஞ்சுது அப்படின்னா அன்னைக்கு அந்த வேலையை செய்யணும். இல்லைன்னா அந்த வேலையை மறுநாள் கூட செஞ்சுக்கலாம். நமக்கு நாம் பர்ஃபெக்ட் அப்படின்னு நம்ம மைண்டை கிளியராக வச்சுக்கிட்டு யார் என்ன சொன்னாலும் காதில் வாங்கக்கூடாது. அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இதில் யாரையும் நான் ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசலை. பெண்களுக்கே பெண்கள் எதிரின்னு சொல்லுவாங்கல்லே, அந்த மாதிரி நம்மக்கிட்ட வந்து நீ எல்லாம் என்ன குழந்தை வளர்க்குற, நீ குழந்தை வளர்க்குறதே சரி கிடையாது, எதிர்த்து பேசுது பாரு குழந்தை அப்படின்னு ஒரு டயலாக் சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரியெல்லாம் குழந்தைய வளர்க்கக்கூடாது, நான்லாம் அந்த காலத்தில் எப்படி வளர்த்தேன்னு தெரியுமா, 7 பிள்ளைங்க 8 பிள்ளைங்க நான் எப்படி வளர்த்தேன்னு தெரியுமா 8 பிள்ளைங்களையும் அப்படின்னு நம்மகிட்ட பெருமை பேசுவாங்க. ஆனால் அவங்க வளர்த்து நம்ம கையில் ஒரு குழந்தைய தந்திருப்பாங்க இல்லையா, அந்த குழந்தை 7 கழுத வயசானாலும் எப்படி இருக்குதுன்னு நமக்கு மட்டும் தான் தெரியும். அந்த குழந்தைய அவங்க குழந்தைய நம்ம வச்சுக்கிட்டு நம்ம எப்படியெல்லாம் கஷ்டப்படுறோம், எப்படியெல்லாம் மேனேஜ் பண்ணி ஃபேமிலியை கொண்டு போகிறோம் அப்படின்றது நமக்கு மட்டும்தான் தெரியும் இல்லையா. அதனால அவங்க வளர்த்ததை விட நம்ம நல்லா வளர்க்குறோமா அப்படின்னு நம்ம மைண்டுக்கு நம்ம பர்ஃபெக்டாக இருந்துக்கிட்டு அதை அப்படியே காதில் வாங்காமல் போயிட்டே இருக்கணும். ஆனால் உண்மையிலேயே சகோதரிகளே, இந்த பெரியவங்க சொல்கிற இந்த விஷயங்களெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். நல்லது தான், நம்ம நல்லதுக்காக தான் சொல்கிறாங்க, குடும்பத்து நல்லதுக்காக தான் சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்டு நம்ம நடக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் அதை மட்டுமே நம்ம கேட்டுட்டு நடந்துக்கிட்டு நல்லவங்களாக இருக்கணும், எல்லார்ட்டையும் நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோன்னு வைங்களேன், கண்டிப்பாக அது நம்மளுக்கு கெட்ட பேரை தான் ஏற்படுத்தி தருமே தவிர நல்லவங்க அப்படின்ற கிரீடம் நம்மளுக்கு யாரும் தரப்போகிறது கிடையாது. அதனால ஒரு சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாலும் அங்கே முடியலை, அந்த இடத்துல நம்ம நிராகரிக்கப்படுறோம் அப்படின்னு தெரியும் போது இந்த விஷயங்களை தனக்குத்தானே நம்ம மாற்றிக்கணும். மாற்றிக்கிட்டால் தான் நம்மளை அந்த ஃபேமிலியில் ஒரு மனுஷனாக மனுஷியாக வாழ முடியும்.